TNPSC Trainer. டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கும் ஆர்வலர்களே, உங்களுக்காகத்தான் இந்த காணொளிகள். தினந்தோறும் நீங்கள் பயிற்சி பெறும் வகையில் இக்காணொளிகள் வெளிவர இருக்கின்றன. இன்றைய பயிற்சிக்குச் செல்வோமா? கேள்விகளையும் அதற்கான நான்கு விடைகளையும் நன்றாக கவனித்து சரியான விடையை யோசித்து வைத்துக் கொள்ளுங்கள். பத்து கேள்விகள் நிறைவு பெற்றதும் அவற்றுக்கான விடையை காண்போம். அப்போது பத்துக்கு நீங்கள் பெற்ற மதிப்பெண்களை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். மதிப்பெண்கள் குறைவு எனில் இதே காணொளியை மீண்டும் கேட்டு பயிற்சி செய்யுங்கள். இப்படி தினம் பத்து கேள்விகளை பயிற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. வாருங்கள், பயிற்சிக்குள் செல்வோம். ஒன்று. கம்பரை புரந்த வள்ளல். ஏ. குமண வள்ளல், பி. சடையப்ப வள்ளல், சி. பாரி வள்ளல், டி. சயங்கொண்டார். இரண்டு. சிந்தாமணி காப்பியத்தின் தலைவன். A. Kovalan, B. Seevagan, C. Kuselar, D. Raman. மூன்று. ஒரு குதிரை திறன் என்பது. ஏ. ஆயிரம் what, B. ஐநூறு what, C. எழுநூற்று நாற்பத்தாறு what, D. அறுநூற்று நாற்பத்தேழு வாட். நான்கு. தூரப்பார்வையை சரி செய்ய பயன்படுவது. ஏ. குவி லென்ஸ், பி. குழி லென்ஸ், சி. சமதள ஆடி, டி. முப்பட்டகம். ஐந்து. விளம்ஜால் கோடுகள் இதன் பக்கவாட்டில் குறிக்கப்படும். ஏ. பேருந்துகள், பி. ஆகாய விமானங்கள், சி. தொடர்வண்டிகள், டி. கப்பல்கள். ஆறு. வினாடி ஊசலின் அலைவு நேரம். ஏ. ஒன்று வினாடி, பி. இரண்டு வினாடிகள், சி. பத்து வினாடிகள், டி. ஐம்பது வினாடிகள். ஏழு. மனிதனின் ஒலி உணரும் திறன். ஏ. பதினாறு முதல் பன்னிரண்டு ஆயிரம் ஹெர்ட்ஸ், பி. பதினாறு முதல் நாற்பதாயிரம் ஹெர்ட்ஸ், சி. பதினைந்து முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ், டி. இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். எட்டு. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர். A. Faraday, B. Ampere, C. Fleming, D. Thomson. ஒன்பது. மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு. ஏ. சி இரண்டு எச் ஆறு, பி. சி எச் நான்கு, சி. சி மூன்று எச் எட்டு, டி. சி நான்கு எச் ஒன்று பூஜ்ஜியம்.
பத்து. தேநீரில் அடங்கியுள்ள அமிலம். ஏ. சிட்ரிக் அமிலம், பி. லாக்டிக் அமிலம், சி. டானிக் அமிலம், டி. அசிட்டிக் அமிலம். இனி இவற்றின் விடைகளை காண்போமா? ஒன்று. கம்பரை புரந்த வள்ளல். பி. சடையப்ப வள்ளல். இரண்டு. சிந்தாமணி காப்பியத்தின் தலைவன். பி. சீவகன். மூன்று. ஒரு குதிரை திறன் என்பது. சி. எழுநூற்று நாற்பத்தாறு வாட். நான்கு. தூரப்பார்வையை சரி செய்ய பயன்படுவது. ஏ. குவி லென்ஸ். ஐந்து. பிளம்ஜால் கோடுகள் இதன் பக்கவாட்டில் குறிக்கப்படும். டி. கப்பல்கள். ஆறு. வினாடி ஊசலின் அலைவு நேரம். பி. இரண்டு வினாடிகள். ஏழு. மனிதனின் ஒலி உணரும் திறன். டி. இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். எட்டு. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர். ஏ. பாரடே. ஒன்பது. மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு. பி. சி எச் நான்கு. பத்து. தேநீரில் அடங்கியுள்ள அமிலம். சி. டானிக் அமிலம். என்ன டிஎன்பிஎஸ்சி போட்டியாளர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற பயனுள்ள டிஎன்பிஎஸ்சி காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.